இன்றைய வீடியோ பதிவில் வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா 10 பேருக்கு நம்ம வேல் கொடுத்தோன்னு அவங்களுடைய பேர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். பொறுமையாக பாருங்கள். நேற்றுக்கு 10 பேர் கொடுத்துட்டோம். ஸோ இன்றைக்கி 10 பேர் கொடுத்துருந்த அவங்களுடைய பேர் வரும். நேற்று முருகர்கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து அந்த வேலை தான் உங்களுக்கு இன்றைக்கி பேக் பண்ணிட்டேன். வீடியோவோட எண்டில் வந்து உங்கள் பேர் வரும், செக் பண்ணிக்கோங்க.
ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறும் பாபா நம்மளுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புத அதிசயங்களை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இன்றைய வீடியோ பதிவு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஏன்னா நீங்க தமிழன் பார்த்துருப்பீங்க, இவங்களெல்லாம் ஒரு முறையாவது நம்ம நேரில் பார்த்துருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவீங்களே. அப்படிதான் நானுமே நினைச்சேன். அந்த மாதிரி ஒரு அற்புத நிகழ்வை எனக்கு பாபா நிகழ்த்தி கொடுத்தாரு. அவங்கள நான் எப்படி சந்திச்சேன் என்னன்றதுல நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்றைய சின்ன தகவல் பகுதியில் ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு நமக்கு இன்னைக்கு என்ன தராருன்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இந்த சத்திய வாக்கின் மூலமாகவே நிறைய அற்புதங்கள் வந்து பாபா நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சத்திய வாக்கு கொடுத்திருந்தாரு. என்னன்னா, நீங்கள் தினமும் எனக்கு பிரசாதம் வைக்க முடியலையேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க, நீங்கள் சாப்பிடும்போது ஓம் சாய்ராம் சொன்னீங்கன்னாவே எனக்கு அது நைவேத்தியம் பண்ண மாதிரி தான் அப்படின்னு பாபா சொன்னார் இல்லையா. இது சம்மந்தமாகவே 2 பேருக்கு வந்து அற்புதம் நடந்திருக்கு. என்னன்னா, ஒரு அம்மா வந்து பாபாவுக்கு டீ, பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் நம்ம என்ன சமைக்கிறோமோ அந்த சாப்பாடு, இந்த மாதிரி தொடர்ந்து 3 வேளையுமே அம்மா வந்து நைவேத்தியம் பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு திடீர்னு ஊருக்கு போகிற ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கு. பாபாவுக்கு பிஸ்கெட் மட்டும் நைவேத்தியமாக வச்சுட்டு அவங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஆனால் ஊருக்கு போனதுலேருந்து அவங்களுக்கு மனசு முழுக்க இங்கே தான் இருக்கு. ஐயோ பாபா பசியோடு இருப்பாரே, இங்கே வர சூழ்நிலை ஆயிடுச்சு, பாபா சாப்பிட்டாரா இல்லையா அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே இந்த குழப்பத்தோடவே இருந்திருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து நம்ம இப்படி ஒரு விஷயம் சொன்னதுமே அப்போ இவங்க நினச்சிருக்காங்க, பாபா நமக்காக தான் சொல்லியிருக்காரு, அப்போ நம்ம சாப்பிடும்போது ஓம் சாய்ராம் சொன்னாவே என் சாய்க்கு வந்து நைவேத்தியம் பண்ண மாதிரி தான் அப்படின்னு சொல்லி புரிதலை வந்து பாபா உணர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு அம்மா வந்து இந்த சத்தியவாக்கு கேட்டதுக்கப்புறம் அப்போ நாமும் தினமும் வந்து பாபாவுக்கு நைவேத்தியம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி இவங்களும் 3 வேளை வந்து பாபாவுக்கு நைவேத்தியம் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் வந்து நைட்டு வச்சுட்டு வந்திருக்காங்க. வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுடலாம், அதை வந்து அப்படியே விடணும்னு அவசியம் இல்லைங்க, நம்ம எடுத்து கூட சாப்பிட்டுடலாம். இவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு பாபா கிட்ட இருந்து அந்த நைவேத்தியம் எடுக்கலான்னு போறாங்களாம். எடுக்கிற நேரத்துக்கு பாபா மேல இருந்து பூ விழுந்திருக்கு. இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவ எப்பவுமே வைக்கவே மாட்டோம், இப்போ திடீர்னு நம்ம வைக்க ஆரம்பிச்சதும் பாபா வந்து அதை ஆசீர்வாதம் பண்ற விதமா நீ என்ன நினைச்சு எனக்காக வைக்கிறல்ல அப்படின்னு காலையில வச்ச பூ அந்த நேரம் இவங்க எடுக்கிற நேரத்துக்கு பாபா மேல இருந்து பூ விழுந்திருக்கு. இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதை தொடர்ந்து எப்படி திரும்பி பார்க்குறோம், முருகர் மேல இருந்து பூ விழுதான். இவங்களுக்கு வந்து அளவில்லாத மகிழ்ச்சி. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா அவங்க நம்மளால முடிஞ்சது என்னவோ அதை நம்ம ஆத்மார்த்தமா அன்போட நைவேத்தியம் பண்ணும்போது கண்டிப்பா வந்து தெய்வங்கள் அதை ஏத்துக்கோன்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சாட்சி. சரி, இப்போ நம்ம வந்து ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்னைக்கு நமக்கு என்ன கொடுக்குறார் பாபான்னு பார்ப்போமா? ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம்.
பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 182. அத்தியாயம் வந்து 21ஆம் அத்தியாயம், பேஜ் நம்பர் 182.
ஆத்மீக வழியில் செல்வதற்கான நெறிமுறைகள் யாவும் பயிலப்படுவதுடன் பயின்றதை கற்ற வழியில் நெறியுடன் வாழ்தல் வேண்டும். நெறிமுறைகள் அனைத்தையும் கடைப்பிடித்தொழுகுதல் வேண்டும். இல்லையேல் அவைகளால் ஒரு பயனுமே இல்லை. ஆத்மானுபூதியை ஒருவர் அடைதல் வேண்டும் எனில் அவசியம் குருவின் அனுகிரகமும் ஆத்மானுபூதியை அடைவதற்கான நெறிமுறைகளை பின்பற்றுதலும் அவசியமாகும். வெறும் ஏட்டு படிப்பால் எவ்வித பயனுமே இல்லை.
பாபா ரொம்ப அழகாக அற்புதமாக இன்றைக்கி நான் என்ன தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதற்கு ஏற்ற மாதிரியே பாபா கொடுத்துருக்காருங்க. நம்ம என்னதான் படித்து பெரிய ஆளாக இருந்தாலும் மக்கள்கிட்ட நம்ம பேசுகிறத அணுகுமுறை, நெறிமுறையை கடைப்பிடித்தலும் குருவின் கடாட்சம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா அதற்கும் ஒரு தகுதி வேணும். ஏன்னா நம்ம எப்படி மற்றவங்க கிட்ட பழகுறோன்றதை பொறுத்து தான் குருவின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அப்போதான் பாபாவின் ஆசி பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைச்சி மென்மேலும் வளர்ந்து வருவதற்கு பாபா வந்து அனுகிரகம் பண்ணுவார். அப்படி ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்காரு. அது அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா ரெண்டு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மா மனிதர்களை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதை தான் பாபா சொல்கிறார். அவங்க இந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் அவங்க பின்பற்றக்கூடிய நெறிமுறையும் மனிதர்கிட்ட அவங்க பழகுற விதமும் இந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கு அப்படின்றதுக்கு சாட்சியாக வந்து இரண்டு பேரை நான் வந்து சொல்லியே ஆகணும். அப்படி ஒருத்தவங்களை பற்றி தான் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறேன். அவங்க யார் அப்படின்னா வசந்தம்மா. வசந்தம்மாவை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ சாய் சச்சரிதம் எளிய நடையில் புதிய வடிவமைப்பு கொடுத்து அம்மா வந்து அழகாக புத்தகம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த புத்தகத்தை எழுதுனது யாருன்னா வசந்தம்மா. அம்மா கிட்ட வந்து தொடர்ந்து ஒரு 3-4 மாசமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்கள வந்து நேரில் பார்க்கணும், பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசை எனக்கு. அப்படி ஒரு வாய்ப்பை வந்து பாபா உருவாக்கி கொடுக்குறாரு. அம்மா வந்து ஷீரடிக்கு போயிருக்காங்க. இப்போ இந்த நேரம் அம்மா வந்து ஷீரடியில தான் இருக்காங்க. ஷீரடிக்கு போகிறதுக்காக புக்கிங் பண்ணிட்டாங்க. என்னையுமே அழைச்சிருந்தாங்க. ஆனால் என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலைன்றதுனால அம்மா மட்டும் போயிருந்தாங்க. ஷீரடி போகிற அவங்களுக்கு ஒரு உதவி செய்கிற விதமாக எனக்கு பாபா எனக்கு ஒரு கட்டளை கொடுத்தாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆமாங்க, அவங்க ட்ரெயினில் போகிறதுனால எக்மோருக்கு வந்து இங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி தான் போகணும். அவங்க காரைக்கால்லேருந்து நேராக எங்கள் வீட்டுக்கு தான் வராங்க. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கிருத்திகையிலே அன்னைக்கு காலையில் 2 மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வராங்க. சந்தோஷம், நான் எதிர்பார்க்கவே இல்லை அம்மா எங்கள் வீட்டுக்கு வருவாங்கன்னு. அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. 1.5 மணி நேரம் அம்மா வீட்டில் இருந்திருப்பாங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு என்னால் முடிஞ்ச ஒரு டீ மட்டும் போட்டு கொடுத்தேன். அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு அழகாக கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன் போய் ஷீரடிக்கு கிளம்பிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஷீரடிக்கு புனித பயணம் போகிற அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்கிற பாக்கியம் வந்து பாபா எனக்கு கொடுத்ததுனால ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை அவங்கள பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்படியே குழந்த மாதிரி இருந்தாங்க எனக்கு. அவங்க பேசுகிற விதம் நேர்லேயும் கூட ஃபோனில் அழகாக பேசுவாங்க, நேர்லேயும் கூட ரொம்ப தன்மை, ரொம்ப எளிமையாக அழகாக வந்து ஒரு சின்ன ஒரு 1.5 மணி நேரம் எங்கள் வீட்டில் இருந்தாங்க. அந்த நேரத்துலேயே நான் கவனிச்சிட்டேன். அவ்வளோ கனிவு, அவ்வளோ பொறுமையாக நிதானமாக அவங்க பேசுகிற விதம், எல்லாருக்கிட்டையும் பழகுற விதமே நான் கண்டுபிடிச்சேன். பாபாவை பாபா ஏன் இவங்களை தேர்ந்தெடுத்து இப்படி ஒரு புத்தகம் எழுத வச்சாருன்னு. ஏன்னா பொறுமை இருக்கிறவங்க கிட்ட வந்து பாபா எப்பவும் குடிக்கொண்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சாந்தமான ஒரு குணம் வந்து அம்மா கிட்ட நான் பார்க்க முடிஞ்சது. நிறைய விஷயம் அவங்க கிட்ட கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவனுக்கு ஆவல் வந்துச்சு. அம்மாவுக்கு நானும் கூட வரணும், ஷீரடிக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. எனக்குமே அந்த ஆசை இருந்தது. ஆனால் ஒரு சில காரணங்களால் போக முடியல. பாபா கிட்ட ஒரு சின்ன கோபம் கூட சொல்லலாம். ஆனால் அந்த கோபத்தை அவர் எப்படியெல்லாம் என்னை சமாதானப்படுத்தினாரு தெரியுமா? ஒரு அழற குழந்தைக்கு சாக்லேட் வேணுமாமா, பிஸ்கெட் வேணுமாமா, ஐஸ்கிரீம் வேணுமா, ஒன்று ஒன்றா வாங்கி கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஒரு 3 நாளில் எனக்கு அதே ஷீரடியில் அம்மா அங்கே எந்த நேரத்தில் பாபாவை பார்த்தாங்களோ அதே நேரத்தில் எனக்கு இங்கே திகட்ட திகட்ட அவர் வந்து ஸ்வீட்டு கொடுக்குற மாதிரி என்னென்ன விஷயம்லாம் அவர் பண்ணாரு தெரியுமா? அன்னைக்கு ஒரு நாள் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வேல்மாறல் படித்துக்கிட்டு இருக்கும்போது அம்மாவுக்கு நடந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை சொல்லிடுவோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இது. அம்மா வந்து சாய் மகிமா அப்படின்ற சேனல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அங்கே வந்து டொனேஷனுக்காக அம்மா வந்து பைசா கட்டியிருக்காங்க போல். அதன் மூலியமா ஷீரடியிலிருந்து அம்மாவுக்கு பாபாவுடைய ஒரு ஃபோட்டோ, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில பொருட்கள் இதெல்லாம் வந்து அவன் கொடுக்கறது வழக்கம்ன்றதுனால இவங்க வந்து பைசா கட்டினதுக்கப்புறம் அவங்க சாய் மகிமா அவர்கள் வந்து இவங்க அம்மாவுக்கு அனுப்புவாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு மாதம் ஆச்சு அந்த பிரசாதம் வந்து வீட்டுக்கு வரவே இல்லை. இவங்க வந்து ஏதோ வேலையின் காரணமாக அவர் மறந்துட்டு இருப்பாருன்னு விட்டுட்டாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் நமக்கு வந்து சாயோடைய பிரசாதம் இல்லையாது, அவங்க ஏதோ காரணமாக கூட மறந்துருப்பாங்க, நம்ம ஞாபகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஃபோன் பண்ணி திரும்பவும் கேட்குறாங்க. அம்மா நான் மறந்துட்டேன், உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வாரம் ஆயிடுச்சு, பிரசாதம் வரவே இல்லை. அப்போ வந்து இவங்க வேல்மாறல் வந்து அம்மா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாபா கிட்ட போய் கேட்குறாங்க, பாபா நீங்கள் ஏன் எனக்கு இன்னும் பிரசாதம் ஷீரடியிலேருந்து கொடுத்து அனுப்பாமல் இருக்கிறீங்க? நான் உங்களை எவ்வளோ ஆர்வமாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் ஏன் எனக்கு வந்து இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அம்மா கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம திடீர்னு வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், முருகரை வந்து வணங்குறோமே, அதனால பாபாவுக்கு வந்து நம்மளை கவனிக்காமல் விட்டுட்டாரா, நீ முருகரை வணங்குறன்றதுனால சொல்லி நம்மளை கவனிக்காமல் விட்டுட்டாரா அப்படின்னு அம்மாவுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு. இந்த எண்ணம் அம்மாவுக்கு மட்டும் இல்லை, நம்மள எல்லாருக்குமே வந்திருக்கு. என்னன்னா பாபாவை வணங்கிட்டே இருக்கோம், திடீர்னு நம்ம முருகரை வணங்குறோமே, அப்போ பாபா கோச்சுப்பாரா இல்லை ஒரு எண்ணம் நம்மள எல்லாருக்குமே வந்து வருவது உண்டு இல்லையா? அதே போலதான் அம்மாவுக்கும் ஒரு சின்ன அம்மாவுக்கும் வந்து என்னன்னே தெரியலையே, எப்பயோ வர வேண்டிய பிரசாதம் வந்து ஏன் வரலன்னு தெரியல, இப்போ நம்ம வேல்மாறல் வேற படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதனால பாபா எதனா கோச்சிக்கிட்டாரா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அம்மாக்குள்ள வந்திருக்கு. மறுநாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சொல்லி வச்ச மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு ஷீரடியிலேருந்து அம்மாவுக்கு பிரசாதம் வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்ததுமே தெரிஞ்சிச்சு சாய் மகிமா அவர்கள் அமைச்சிருக்காங்கன்னு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தோட ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்ததும் அம்மாவுக்கு கண்ணில் தண்ணி கொட்டுது. என்னன்னா பாபாவுடைய ஃபோட்டோ புகைப்படம் பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போய் நிற்கிறாங்க. அப்படி ஒரு ஃபோட்டோ வந்து வந்திருக்கு. எனக்கு உடனே ஃபோன் அடிக்கிறாங்க அம்மா. அம்மா எனக்கு மாரிமா என்ன நடந்தது தெரியுமா அப்படின்றாங்க. அப்புறம் அம்மா இந்த விஷயம்லாம் சொல்லிட்டு என்னம்மா அப்படின்னு கேட்குறேன். பாபாவுடைய ஃபோட்டோ வந்தது, நான் கேட்டேன் அந்த மாதிரி நான் முருகரை வணங்குறேன்றதுனால நீங்கள் கோச்சிக்கிட்டீங்களா பாபா அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவருடைய ஃபோட்டோவை பாருமான்றாங்க. நான் பார்த்துட்டு அசந்து போகிறேன். என்னன்னா அந்த ஃபோட்டோ கூட ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸு வந்து பாபாவுக்கு அங்கே அணிவிச்சிருப்பாங்க போல். அதே ட்ரெஸ்ஸையும் இந்த ஃபோட்டோவையும் கையில் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா ஃபுல்லாக மயில் தோகை, ஒரு தோகை ரெண்டு தோகை இல்லைங்க, அந்த ட்ரெஸ்ஸு முழுக்கவே மயில் தோகையால் அப்படியே பாபாவை மூடினது போல் அந்த ஃபோட்டோ வந்து வந்திருக்கு. இதை பார்த்தா நமக்கு எப்படி தோணும், நான் வந்து முருகரை வேண்டான்னு சொல்வேனா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி முருகரையே அப்படியே அணைச்சி போத்தி கொண்டு வந்த மாதிரி சாய் வந்து எவ்வளோ அழகாக அந்த ஃபோட்டோ வந்து வர வச்சிருக்காரு பாருங்க. இதுக்கு தான் அந்த ஒரு மாதம் லேட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். பாபா எப்பவுமே ஒன்று சொல்வார்ல, பொறுமையாக நம்பிக்கையோடு காத்துரு, உனக்கு சிறப்பான பரிசு ஒன்று வரும்னு வரல. இந்த மாதிரி அம்மா வந்து உன்னை வேல்மாறல் படிக்க சொன்னதே நான் தான், நான் வந்து முருகரை வேண்டான்னு சொல்வேனான்ற மாதிரி அவ்வளோ அழகாக அற்புதமாக வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பாபா அற்புதமான ஒரு புகைப்படத்தோடு வீட்டுக்கு வராருன்னா எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் இல்லைங்க நமக்கு. அம்மா நல்லபடியாக ஷீரடிக்கு போயிட்டு வரட்டும், கண்டிப்பாக நிறைய அற்புதங்களோடு வருவாங்க. அதற்கான தனி வீடியோ பதிவோடு நம்ம வந்து பார்க்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது, நேற்று வீடியோ பதிவு எடுத்துக்கிட்டே இருக்கும்போது கோபுரம் டிவி பிரசாத் கணேஷ் ஐயா அவர்களை வந்து பார்க்குற ஒரு பாக்கியம் வந்து பாபா எனக்கு உருவாக்கி கொடுக்குறாரு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கீரைப்பாக்கம்ன்ற கிராமத்தில் காலபாபா கோவில் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோவிலுக்கு நான் வரணும்னு ஏற்கனவே ஐயா சொல்லியிருந்தாங்க. சொல்லியே ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு நாள் வந்து பார்க்கணுமான்னு அவர் என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தார். நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபோன் பண்ணி நான் நாளைக்கு வரமா அப்படின்றாரு. நீயும் வாமா அப்படின்னு என்னை கூப்பிடுறாரு. சரின்னு உடனே அவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அவங்க போனதும் ஐயா வந்து கோவிலில் அழகாக பார்த்துட்டாரு. ரொம்ப எங்கள் ஊரில் இருக்க காலபாபா எப்படி இருக்கார் ஐயா அப்படின்னா ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்காருமா, ராஜானுபாபு மாதிரி இருக்காருமா அப்படின்னாங்க. நான் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். என் கூட இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்களும் ரொம்ப விருப்பப்பட்டாங்கன்றதுனால நான் இன்றைக்கே வரா மாதிரி ஆயிடுச்சுமா, நான் இன்னைக்கு வர பிளானே இல்லை, என்னன்னு தெரியல, நான் திடீர்னு வரா மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாரு. உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி, உங்களெல்லாம் நேரில் பார்க்க முடியுமா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நேரில் பார்க்கறதுக்கு அப்பா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாமனிதருங்க. நம்ம இப்போ சத்தியவாக்கு படித்தோம் பாருங்க, என்னதான் நம்ம படித்து பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சாந்தமான குணம் என்ன, எதனால பாபா அவங்களை இந்த அளவு உயர்த்தி வச்சிருக்காரு அப்படின்றது அதுக்கப்புறம் தாங்க எனக்கு புரிஞ்சுது. அவ்வளோ ஆத்மார்த்தமான ஒரு மனசுங்க அவருக்கு. அவ்வளோ அழகாக அன்பாக பேசினாரு. அவர் பக்கத்தில் நிற்க முடியுமா அப்படின்னு நினச்சேன். வாமா அப்படின்னு தோளில் கை போட்டு ஃபோட்டோ எடுக்க வச்சாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து ஷீரடியில் எனக்கு என்ன கிடைச்சிருக்குமோ அந்த சந்தோஷத்தை எனக்கு இங்கேயே கொடுக்குறாரு பாபா. நான் வந்து ஸ்தவன மஞ்சரி கேட்டிருந்தேன். இப்போ எல்லாருக்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ல, ஸ்தவன மஞ்சரி கொஞ்சமாக இருக்குங்க ஏன்னா வரும்போது கொண்டு வந்தார். இப்போ இதில் இன்னொரு ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இன்னொரு ஒரு பொருள் எடுத்து கையில் கொடுக்குறாரு. நான் திருச்செந்தூர் போயிருந்தேன், அங்கே எனக்கு உன்னுடைய ஞாபகம் வந்தது, அதனால உனக்காக வாங்கிட்டு வந்தேன் இந்தாமான்னு சொல்லி கொடுக்குறாரு. என்னன்னா கீ செயின் கொடுத்தாரு. ரொம்ப அழகாக இருக்குல்லங்க, ஃபுல்லாக க்ரீனு, நடுவில் பட்டை, ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் ஸ்தவன மஞ்சரி தான் கையில் வாங்குறேன். ஆனால் எங்கேருந்து முருகர் வந்தார்? எப்படியெல்லாம் கனெக்டர் ஆகுறாங்க பாருங்க. நம்ம வந்து எல்லா தெய்வமே நம்ம ஒன்றா தான் நம்ம பார்க்குறோம். நம்ம எல்லா தெய்வத்தையும் ஒன்றா தானே நம்ம பார்க்குறோம். பாபாவோட சேர்ந்து எப்பவும் முருகர் வருவார். அது எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் கூட நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். எதிர்பார்க்காத ஒரு அன்பு பரிசு இது. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப அற்புதமான ஒரு மாமனிதர். முடிஞ்சால் எல்லாருமே நேரில் பார்த்து அவரோட ஆசீர்வாதம் வாங்கணும். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதரை பார்க்குற ஒரு பாக்கியம் பாபா எனக்கு உருவாக்கி கொடுத்தார். ரொம்ப நன்றி. அதோட நம்ம ஷீரடிக்கு போகணும்னு நினைக்கிறோம். ஷீரடிக்கு போகிற வாய்ப்பு வந்து ஏதோ ஒரு காரணங்களால் தள்ளி போகுது அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்குன்றதை நம்ம மனசால ஏற்றுக்கணுன்ற மாதிரி என்னை பார்க்குற சூழ்நிலை இன்னும் உருவாகலை. ஆனால் நான் உன்னை தேடி வரேன் அப்படின்னு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நாகசாய் பாபா கிட்ட இருந்து எனக்கு உதியும் ப்ளஸ் ஃபோட்டோவும் வந்திருக்கு. இது வந்து கவிபாரதி சிஸ்டர் வந்து எங்கிட்ட 2 சச்சரிதம் புக்கு இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் சிஸ்டர், நீங்கள் யாருக்காச்சும் கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், அனுப்பிச்சி வைங்கன்னா. ஆனால் எதிர்பார்க்காத விதமாக நாகசாய் பாபாவுடைய ஃபோட்டோ, நாகசாய் பாபா இங்கே இருக்கார்ல, இந்த நாகசாய் பாபா 3 ஃபோட்டோவும் ப்ளஸ் உதி. இங்கே பாருங்க எவ்வளோ உதி கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் இதெல்லாம் உதி கோயிலுக்கெலாம் போனால் உதி சும்மா இன்னும் தூணு கொடுப்பாங்க. இங்கே பாருங்க இவ்வளோ உதியை கையில் கொடுத்துருக்காங்க. நீ வரலன்னா என்ன, உன்னை தேடி நான் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. இது எனக்கு மட்டும் இல்லை, உதி கேட்குறவங்க எல்லாருக்குமே நான் வந்து கொடுத்து விட்றேன், சரிங்களா? கவிபாரதி சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை, புத்தகம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், 2 சச்சரிதம் புத்தகம் என்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு என்கிட்ட யார் கான்டாக்ட் பண்ணி பேசுகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நான் அதையும் சொல்லிடுறேன். கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்து நீங்கள் புத்தகம் வாங்கிக்கோங்க, அதுக்கும் வாங்கிக்கலாம். அதையே வந்து நான் சொல்லிடுறேன், சரிங்களா? புதியானது எல்லாருக்குமே நான் கொடுத்து விட்றேன், சரிங்களா? பாபா நினச்சா ஒரு செகண்ட் போதும், எல்லாமே கண்ணு மிக்கிற நேரத்துக்கு எல்லாமே கடகடகடன்னு பண்ணுவார். நமக்கான ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக வரும். அந்த நம்பிக்கையோடு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். பாபா என்னை எப்போ ஷீரடிக்கு அழைப்பார், நம்ம அதை எப்போ பெரிய ஒரு விளாக் வீடியோவாகவே நம்ம போட்டுருவோம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ அற்புதமான நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்த வாரம் சூப்பரான ஒரு அற்புதத்தோடு வந்து நான் உங்களை பார்க்குறேன். இப்போ நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இன்னைக்கு அந்த 10 பேர் யார் யார் யாருக்கெல்லாம் நான் வேல் கொடுக்குறேன் அப்படின்ற லிஸ்ட் வந்து பார்த்துடலாமா?
வசுமதி பொள்ளாச்சி, ஈஸ்வரன் தேனி, சாந்தி தேவக்கோட்டை, ரங்கநாயகி ராணிப்பேட்டை, பொன்னரசன் போடிநாயக்கனூர், சரண்யா திருவாரூர், கவிபாரதி கோயம்புத்தூர், சிவபெருமான் திருப்பூர், ஸ்னேகா மதுரை, மஞ்சுஸ்ரீ சென்னை.
என்னங்க பேர்லாம் பார்த்துட்டிங்களா? என்ன உங்கள் பேர் வரலையா? கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நேற்றுக்கு ஒரு 2 பேர் வந்து அவங்களால முடிஞ்சது ஒரு சின்ன தொகையை கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு இன்னும் கொஞ்சம் வேல் வந்து நான் வாங்கி நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு வந்து வருமானம் இன்னும் வரல. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் முருகர் வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் ஆணித்தரமாக எல்லாருக்கும் வேல் உண்டு, முருகர் உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால நீங்கள் முருகரை வணங்கிக்கோங்க. என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, முருகரை கேளுங்க, அவர் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவார். சரிங்களா? இப்போ நான் வந்து 40 வேல் மட்டும் தான் ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். அழகாக கொண்டு போய் இப்போ தான் சூப்பராக வந்து வள்ளி தெய்வானையோட நமக்கு முருகர் இருக்காருல்ல. 48 நாள் பூஜையில் முதல் நாள் ஆரம்பிக்குது. அன்னைக்கே கொண்டு போய் அவரோட பாதத்தில் வச்சு, முருகா இந்த வேல் போகிற வீட்டு எல்லாருக்குமே வந்து நல்ல நிகழ்ச்சிகள் வரணும், நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் போய் அவங்களோட பிரச்சனை என்னவோ நீங்கள் பார்த்துக்கோங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி அவரோட பாதத்தில் வச்சு அவரோட ஆசீர்வாதத்தோடு வந்து இப்போ எல்லாமே பேக் பண்ணிட்டேன். 20 பேருக்கு இன்றைக்கி நான் சென்ட் பண்ணிடுவேன். அடுத்தடுத்து வர வீடியோஸில் வந்து தினம் ஒரு 10 பேரை வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிடுறேன். என்னால் அதுக்கு மேலே என்னால் எழுத முடிய மாட்டேங்குது, வேலைகள் இருக்கிற காரணமாக. அதுக்கேற்ற வேலை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து தினம் 10 பேருக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் அனுப்பிச்சிடுறேன். சரிங்களா? அடுத்தடுத்து உங்கள் பேரும் வரணும்னு சொல்லி முருகரை வேண்டிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.